வணக்கம், இது Newsfirst Prime Time Sunrise.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குகிற நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையுடன் கொழும்பில் அமைந்துள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் ஜூடின் சிந்துஜன். அமெரிக்கா, ஐரோப்பா, மத்திய கிழக்கென சர்வதேசத்தின் பல பாகங்களிலும் இருந்து சக்தி குளோபலோடாக இணைந்திருக்கும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தெல்லிப்பளை பகுதியில் ராணுவத்தினர் வசமுள்ள காணிகளை விடுவிக்க மீள்குடியேற்ற அமைச்சின் நடவடிக்கை. முகாம்களில் வாழ்ந்த நூறு குடும்பங்களுக்கு இன்று நிரந்தர வீடுகள் கையளிக்கும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி தலைமையில் நடைபெறும். இலங்கை இந்திய மீனவர் பேச்சுவார்த்தை எதிர்வரும் ஐந்தாம் தேதி புதுடில்லியில் ஆரம்பம். தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் தெல்லிப்பளை பகுதியில் ராணுவத்தினர் வசமுள்ள ஒரு தொகுதி காணிகளை இன்று விடுவிக்க மீள்குடியேற்ற அமைச்சின் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் பணிப்புரைப்புக்கு அமைய தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள சுமார் நானூற்றி ஐம்பத்தி நான்கு ஏக்கர் காணிகள் இன்று விடுவிக்கப்பட உள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சின் செயலாளர் வேலாயுதன் சிவஞான ஜோதி தெரிவிக்கின்றார்.
அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இராணுவத்தினரிடமுள்ள தனியார் காணிகள் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பத்தி நாலு ஏக்கர் தனியார் காணிகள் காணப்படுகின்றன. இந்த காணிகளை உரிமையாளர்களுக்கு மீளளிப்பு செய்கின்ற வேலை திட்டமும் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறியப்படுகின்றது. தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவிலே கே கே எஸ் தெற்கு, கே கே எஸ் மேற்கு, கே கே எஸ் மத்தி, தையிட்டி தெற்கு, தையிட்டி கிழக்கு பிரதேசங்களில் உள்ள மொத்தமான நானூற்றி ஐம்பத்தி நாலு ஏக்கர் காணிகள் அந்த உரிமையாளர்களுக்கு கையளிக்கப்பட்டு அவர்கள் மீள்குடியமர்த்தப்படுவார்கள். இதற்கான வீடமைப்பு திட்டங்களை மீள்குடியேற்ற புனர்வாழ்வளிப்பு அமைச்சு முன்னெடுக்கும். அவர்களுக்கு இந்த காணியை வழங்கியவுடன் இந்த முன்னெடுப்பு வேலை திட்டங்கள் இடம்பெறும்.
யுத்தம் காரணமாக யாழ் குடாநாட்டில் பல்வேறு இடைத்தங்கல் முகாம்களில் இதுவரை காலம் வாழ்ந்த சுமார் நூறு குடும்பங்களுக்கு இன்று நிரந்தர வீடுகள் கையளிக்கப்பட உள்ளன.
அதிமேதகு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் மாலை மூன்று மணிக்கு புனர்வாழ்வு மீள்குடியேற்ற அமைச்சினால் முன்னெடுக்கப்பட்ட இராணுவத்தினரால் கட்டுமானங்கள் நிர்மாணிக்கப்பட்ட நூறு வீடுகளை கையளிப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றது. இந்த கையளிப்பு வைபவம் அதிமேதகு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களினால் இடம்பெறும். இவை நலன்புரி நிலையங்களில் உள்ள நூறு குடும்பங்கள் தெரிவு செய்யப்பட்டு அந்த நூறு குடும்பங்களும் காணிகளற்ற குடும்பங்கள், காணி இல்லாத குடும்பத்தவர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களை மீளக்குடியமர்த்துவதற்கான முன்னேற்பாடுகள் தான் இந்த திட்டத்தின் நோக்கம். அந்த அடிப்படையிலே இந்த நூறு வீடுகளும் இராணுவத்தினரால் மிகவும் நல்ல முறையிலே கட்டப்பட்டு கையளிக்கப்படும். இந்த வீட்டு திட்டங்களுக்கான காணி எங்களுடைய அமைச்சரினால் அமைச்சரவை பத்திரம் ஒன்று முன்வைக்கப்பட்டு அந்த அமைச்சரவை பத்திரத்தின் அடிப்படையிலே கே கே எஸ் சீமெந்து கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமான நாற்பது ஏக்கர் காணிகள் இதற்கென ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த ஒதுக்கப்பட்ட காணிகளிலே இந்த இராணுவத்தினர் மூலம் மாவட்ட செயலகத்தின் மேற்பார்வையுடனும் இணக்கப்பாட்டுடனும் வழிநடத்தலுடனும் இந்த வீடுகள் கட்டப்பட்டு முடிவுறுத்தப்பட்டுள்ளன. இதே போன்று மொத்தமாக நாலாயிரத்தி எட்டு வீடுகள் யாழ் மாவட்டத்திலே கட்டப்பட்டு வருகின்றன. அதிலே கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு வீடுகள் இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்களுக்குள் முடிவுறுத்தப்பட்டு அவை கையளிக்கப்பட உள்ளன. வடகிழக்கு மாகாணத்திலே மொத்தமாக பத்தாயிரம் வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றது. அந்த பத்தாயிரம் வீடுகளும் நவம்பர் டிசம்பர் மாதத்திலே முடிவுறுத்தப்படும். மேலும் பத்தாயிரம் வீடுகள் அக்டோபர் மாதம் அமைச்சரவையின் அங்கீகாரம் பெறப்பட்டு மொத்தமாக இப்ப இருபதாயிரம் வீடுகளை முன்னெடுக்கின்ற வேலை திட்டம் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வடபகுதி மீனவர்களுக்கு இந்திய மீனவர்களினால் ஏற்படுத்தப்படும் பாதிப்புகள் தொடர்பில் இலங்கை இந்திய மீனவர்கள் பேச்சுவார்த்தையின் போது அந்த நாட்டு அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வர உள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவிக்கின்றார்.
இலங்கை இந்திய மீனவர் பேச்சுவார்த்தை எதிர்வரும் ஐந்தாம் திகதி புதுடில்லியில் நடைபெறவுள்ளது. இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி கடற்றொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர, வெளிவிவகார அமைச்சர் மங்கள சமரவீர ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தி அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் மற்றும் அந்நாட்டு கடற்றொழில் அமைச்சர் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். ட்ரோலர் படகுகளை பயன்படுத்தி இந்திய மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபடுவதால் வடபகுதி மீனவர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் பொருளாதார ரீதியாக அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை கவனத்திற்கொண்டு இவற்றினை நிறுத்துமாறு இந்திய அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்க உள்ளதாகவும் கடற்றொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர குறிப்பிட்டுள்ளார். இலங்கை இந்திய மீனவர் பேச்சுவார்த்தைக்கு முன்னர் இந்திய இலங்கை மீனவர்கள் சங்கத்தினருடனான கலந்துரையாடல் சென்னையில் நடைபெறவுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தேசிய நல்லிணக்கம் மற்றும் மகளிர் வலுவூட்டல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் நான்கு பேர் இன்று நாட்டிற்கு வருகை தரவுள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் இலங்கை அலுவலகம் இந்த தகவலை தெரிவித்துள்ளது.
நாட்டிற்கு இன்று வருகை தரவுள்ள இந்த குழுவினர் எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை நாட்டில் தங்கவுள்ளனர். இதன்போது ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகையை நாட்டிற்கு பெற்றுக் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பில் ஐரோப்பிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆராய உள்ளனர். மேலும் கொழும்பு, திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய பகுதிகளில் உள்ள பகுதிகளில் உள்ள ராஜாங்க அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிவில் சமூக உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். இதேவேளை ஐரோப்பிய சங்கத்தின் அனுசரணையில் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் செயற்திட்டங்கள் குறித்தும் இந்த குழு ஆராய உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முறிகள் மோசடி தொடர்பில் அர்ஜுன் மகேந்திரனுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவு தெரிவிக்காது என ஊழலுக்கு எதிரான முன்னணி குறிப்பிட்டுள்ளது.
இந்த ஊழலுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஊழலுக்கு எதிரான முன்னணியின் ஆலோசகர் கீர்த்தி தென்னகோன் தெரிவித்துள்ளார். இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு, போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவு மற்றும் இரகசிய போலீஸ் பிரிவு ஆகியன இந்த சம்பவம் தொடர்பில் நடவடிக்கை முன்னெடுக்கக்கூடிய நிறுவனங்களாக காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்திற்கு எதிராக மக்களின் பாரிய ஆதரவினை பெறும் செயற்பாடுகளும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஊழலுக்கு எதிரான முன்னணியின் ஆலோசகர் கீர்த்தி தென்னகோன் சுட்டிக்காட்டினார். இதேவேளை இந்த மோசடியுடன் தொடர்புடையவர்களுக்கு தண்டனை வழங்குமாறு கோரி வழக்கு தாக்கல் செய்யவுள்ளதாக ஊழலுக்கு எதிரான குரலமைப்பின் வேட்பாளர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கோப் குழுவின் அறிக்கையினை அடிப்படையாக கொண்டு மோசடியுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த சட்ட நடவடிக்கைக்கு தேவையான அனைத்து ஆவணங்களும் ஊழலுக்கு எதிரான குரலமைப்பின் சட்டத்தரணிகளால் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அந்த அமைப்பின் ஏற்பாட்டாளர் மேலும் சுட்டிக்காட்டினார். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் மழையுடன் கூடிய காலநிலை நிலவி வருகின்றது. வானிலை தொடர்பிலான தகவலுடன் இணைந்து கொள்கின்றார் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை அதிகாரி கே சூரியகுமார்.
இலங்கையின் அநேகமான பகுதிகளில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக காணப்படுகின்றது. முக்கியமாக ஊவா, மத்திய, தெற்கு, கிழக்கு மாகாணங்களில் அதிகமான மழை காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை இலங்கையின் கரையோர மாவட்டங்களில் காலை வேளைகளிலும் சிறிதளவான மழை காணப்படும். மேற்கு, சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் அதிகாலை வேளைகளில் பனி மூட்டம் காணப்படும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்று சற்று பலமானதாக வீசும். பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் காங்கேசன்துறை முதல் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படுவதுடன் இலங்கை தீவை சுற்றியுள்ள அநேகமான கடல் பிராந்தியங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். மாத்தறை முதல் அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் இந்த காற்றின் வேகமானது மணித்தாளத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசும். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்களில் இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் அந்த பிரதேசங்களில் காற்றானது சற்று அதிகரித்து வீசுவதன் காரணத்தினால் கடலானது தற்காலிகமாக கொந்தளிப்பாக காணப்படும்.